ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிருக்கேன். இது என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துளிர் மலர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது என்னோடய பூஜை. செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் முருகனுக்கு ஏற்றிருக்கேன் ஏற்றிருக்கேன். எப்போவுமே ஏற்றுறது தான். சரி, இதை செவ்வாய்க்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி மொத மொதல் பூஜை ரூம் போடலான்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்ச சாமியெல்லாம் வச்சுருக்கேன். எப்போவுமே வெள்ளி செவ்வாய்க்கு இப்படி தான் ஏற்றுவேன். சரி, அதவே வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய கிச்சன். இது நைட் க்ளீன் பண்ணி வச்சு அப்படியே இருக்குது. கொஞ்சம் இருட்டாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி போடுற வீடியோ சரி பண்ணிக்கிறேன். வாசல் தெளிக்க தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி வாசல் தெளிக்கணும். இது போல் ஏதாவது வீடியோ உங்களுக்கு வேணும்னா கூட சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். அடுத்தடுத்து என்ன வேலைகள் பார்க்கணும்? சுக்கிர ஓரையில் செவ்வாய்க்கிழமை ஏற்றணுமேன்றக்காண்டி வெள்ளன எழுந்திரிச்சிருவேன். சாம்பிராணி போடுறக்காண்டி கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெற்றிலை தீபம் போடுறக்காண்டி வெற்றிலை பூ எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணுமேன்னு நைட்டே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி பொட்டுலாம் வச்சிட்ருக்கேன். இப்போது பூ சாம்பிராணி போட்டு சாம்பிராணி போட்டு ரெடியாக இருக்குது. சாம்பிராணி போட வேண்டியதான். எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். இது எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ். எப்போவுமே இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே இப்படி தான் வச்சுருப்பேன். வெள்ளி செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வச்சுருப்பேன். எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் கொஞ்சம் கோலம்லாம் போட்டுட்டு வீடியோ எடுத்து பார்த்தேன். நானே எடுத்தேன். ஏதாவது பெரிய பெரிய யூடியூப்பில் இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது தப்பு இருந்தால் சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.